ஆயிரம் எண்ணம் கொண்டு மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைச்சது அப்போ அப்போ. அதன் தாயுடன் தந்தை என்னும் தான் கொண்ட சொந்தம் என்று காலத்தில் மாறுவது இப்போ இப்போ. ஆயிரம் எண்ணம் கொண்டு மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைச்சது அப்போ அப்போ. அது தாயுடன் வந்த எண்ணம் தாயுடன் கொண்ட சொந்தம் காலத்தில் மாறுவது இப்போ இப்போ. புத்தியில் மூணு வகை பூமியிலே இருக்கு, புத்தி இருந்தால் அதை சொல்லு சொல்லு. புத்தியில் மூணு வகை பூமியிலே இருக்கு, புத்தி இருந்தால் அதை சொல்லு சொல்லு. கற்பூரம் கரித்துண்டு வாழமட்ட, கற்பூரம் கரித்துண்டு வாழமட்ட புத்தி இன்னு கணக்காக சொன்னேன் எண்ணிக்கொள்ளு கொள்ளு. நான் கணக்காக சொன்னேன் எண்ணிக்கொள்ளு கொள்ளு. பெண்ணே என்ன இந்த கற்பூரம் இருக்கே காட்டுனா பக்குன்னு புடிச்சுக்கும். ம். அந்த கரித்துண்டு ஊதி ஊதி பிடிச்சாதான் பிடிக்கும். வாழை மட்டை என்னதான் ஊதுனாலும் பிடிக்காது. இடத்துக்கு தக்கபடி குணத்தையும் மாற்றிக்கொள்ளும் குணத்துக்கு என்ன பெயர் சொல்லு சொல்லு சொல்லு. மரத்துக்கு தக்கபடி நிறத்தையும் மாற்றிக்கொண்டு வாழும் பச்சோந்தி என்று கொள்ளு கொள்ளு கொள்ளு. கொலைகள் புரிந்தவனும் கொள்ளை அடிப்பவனும் கொலைகள் புரிந்தவனும் கொள்ளை அடிப்பவனும் கோவிலை கட்டுவது என்ன என்ன என்ன. பாவத்தின் சம்பளத்தை சாமிக்கு தந்துவிட்டு காசு பணத்தை மீண்டும் என்ன என்ன என்ன. ஏழையை வாட்டுகின்ற செல்வத்திமிங்கலங்கள் ஏழையை வெல்வதுண்டோ சொல்லு சொல்லு. ஏழைகள் வெல்வதுண்டோ சொல்லு சொல்லு. கோழையில் வீரனுண்டு கொள்ளை துணிவிருந்தால் யாருக்கும் என்றும் வெற்றி உண்டு உண்டு. ஆ ஓ ஆயிரம் எண்ணம் கொண்டு மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைச்சது அப்போ அப்போ. அந்த தாயுடன் வந்த எண்ணம் தாயுடன் கொண்ட சொந்தம் காலத்தில் மாறுவது இப்போ இப்போ. தரை இயேசுவை போல் சத்தியவான்கள் இந்த பூமியில் இப்போ உண்டோ சொல்லு சொல்லு நீ சொல்லு சொல்லு.
உண்மையை சொல்பவர்க்கும் சொன்னதை செய்பவர்க்கும் என்றைக்கும் அந்த பெயர் உண்டு உண்டு, என்றைக்கும் அந்த பெயர் உண்டு உண்டு. நூறு வயசுக்கு மேல் வாழ நினைப்பவர்க்கு யோசனை வைத்திருந்தால் சொல்லு சொல்லு, நீ சொல்லு சொல்லு. சாமி தருமன் என்று ஊரே புகழ்ந்துரைத்தால், சாமி தருமன் என்று ஊரே புகழ்ந்துரைத்தால் நூறு வயசுக்கு மேல் உண்டு உண்டு, ஒரு நூறு வயசுக்கு மேல் உண்டு உண்டு. காக்காவின் புத்தி அதன் மூக்கிலே உண்டு, கெட்ட கழுதையின் புத்தி அதன் காலிலே உண்டு, குள்ள நரி புத்தி அதன் குணத்தில் உண்டு, சில குரங்கு திருட்டு புத்தி பணத்தில் உண்டு. குறைக்கின்ற நாயின் நன்றி வாலில் உண்டு, நல்ல குதிரையின் நன்றி அதன் முதுகில் உண்டு, பசு தரும் நன்றி அதன் பாலில் உண்டு, எங்கள் பாடுபடும் ஏழை நன்றி உழைப்பில் உண்டு, எங்கள் உழைப்பில் உண்டு, எங்கள் உழைப்பில் உண்டு.